Praise the Lord. அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். என்ன காரியம்னா, ஆஹ், இது மெயினான காரியம்னா, நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் சொல்லி பவுல் வந்து கேட்கிறார். எதுக்காக கேட்கிறாருன்னா, இவர் அநேக கிறிஸ்தவர்களை வந்து துன்பப்படுத்துறாரு. அப்போ ஆண்டவர் வந்து சந்திக்கிறார். அந்த நேரத்தில் அவர் என்ன கேட்குறாருன்னா, சடனாக ஒரே ஒரு கொஸ்டின் கேட்குறாரு, நீர் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர், என்னை வச்சு நீங்கள் என்ன செய்ய சித்தமாக இருக்கீங்க, இதுதான் கொஸ்டின் கேட்குறாரு. உடனே ஆண்டவர் என்ன பதில் சொல்கிறாருன்னா, நீ பட்டணத்துக்குள்ளே, நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும். நம்ம வந்து நிறைய காரியத்தில் வந்து இருப்போம். அப்போ ஆண்டவர் வந்து நம்மளை வந்து சந்திக்காரு, எல்லாமே பண்ணுறாரு. அப்போ நம்ம வந்து நீங்கள் என்ன செய்ய சித்தமாக இருக்கீங்கன்னு நம்ம கேட்கோமா ஆண்டவர்கிட்ட? இல்லை ஏசப்பா, நான் இதை செய்ய போகிறேன், நீங்கள் எனக்கு பெர்மிஷன் தாங்க அப்படின்னு நம்ம போய் நிற்கிறோமா? அதான் ஆண்டவர் என்ன கேட்குறாரு. பவுல் வந்து என்ன கேட்டார்னா, நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கீங்கன்னு தான் கேட்காரு, சரிங்களா? ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஆண்டவர் வந்து நம்மகிட்ட வந்து பேசுகிறாரு, நீ இதெல்லாம் செய்யணும்ப்பா போது, இல்லை ஏசப்பா இது வேண்டாம், நீங்கள் வந்து நான் இந்த காரியம் செய்ய போகிறேன், எனக்கு நீங்கள் பெர்மிஷன் மட்டும் அக்ரி பண்ணி தாங்க, அது மட்டும் எனக்கு போதும், பெர்மிஷன் மட்டும் தாங்க, நான் இதை பண்ணிக்கிறேன் போய் நிற்கிறோமா? இதுதான் ஆண்டவர் வந்து என்னை கேள்வியாக கேட்கிறார். ஏன்னா அவரை குறித்து ஒரு பெரிய திட்டம் வந்து ஆண்டவர் வச்சிருந்தார் பவுலை குறித்து. நான் தெரிந்து கொண்ட பாத்திரமா இருக்கிறான், அவன் எவ்வளவா பாடுபடணும், என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவோ பாடுபடணுங்கிறத நான் உனக்கு காண்பிப்பேன் சொல்லியிருக்காரு. அதே போல் இஸ்ரவேல் புத்திரருக்கும் ராஜாக்களுக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்கிறதற்கு அவன் தெரிந்து கொண்ட பாத்திரமா இருக்கான்னு சொல்றாரு. ஸோ இவரை வந்து சந்திக்க வர்ற ஆள் அனனியா திரும்ப வந்து பார்க்க வர்றாரு. அப்போ அவரே பயந்து பயந்து வர்றாரு, அவர் அவ்வளோ பெரிய ஆளாக இருந்திருக்காரு. அப்போ அவரே கேட்கிறாரு, அன்னைக்கு தான் சந்திச்சிருக்காரு ஆண்டவர், நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கீங்கன்னு கேட்குறாரு. ஸோ நம்ம வந்து அவரோடு கூட பழகியிருக்கோம், அவரோடு கூட நடக்கிறோம். ஆனால் நம்ம அவர் கையில் நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுத்துருக்கோமா? இல்லை அவர் வந்து நான் இதை பண்ண போகிறேன் ஏசப்பா, எனக்கு பெர்மிஷன் தாங்க, என்னோட சித்தம் இது, நீங்கள் எனக்கு இது பெர்மிஷன் தாங்க போய் நிற்கிறோமா? அதுதான் ஆண்டவர் கேட்குறாரு. அவரே என்ன செய்ய சித்தமாக இருக்குன்னு கேட்கும்போது நம்மளும் கேட்கலாம். நம்ம அவரோடு கூட நடக்கிறவங்க, நம்ம அவங்களோடு கூட போகிறவங்க. ஸோ அவருடைய சித்தத்துக்கு நம்ம அர்ப்பணித்து நாம் நடப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.